அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் வள்ளுவரை தொழுது செயலாளர் பாரதிதாசனாரை வணங்குகிறேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் ஒரு அன்பான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்று நாம் காண இருப்பது நூல்களின் திறனாய்வு. நம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவால் பல்வேறு நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நூல்களை பற்றி நாம் ஒரு திறனாய்வு செய்வோம். நூல்கள் பற்றியும் நூலாசிரியர் பற்றியும் திறனாய்வு செய்வோம். அந்த நூல்களை வாங்கி அனைவரும் பயனடைய வேண்டும் என்பதற்காகவே அந்த நூலில் உள்ள செய்திகளை தங்களுக்கு நுனிப்புல் போல நான் அதனுடைய செய்திகளை தர இருக்கிறேன். கேட்டு மகிழுங்கள், வாங்கி அந்த நூல்களை படித்து மகிழுங்கள். இப்பொழுது நாம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் முகங்கள் ஆறு என்ற புத்தகங்கள் வெளியிடப்பட்டு வருகிறது. அதில் முதல் புத்தகமாக முகங்கள் ஆறு அப்படிங்கிறதுல ஒரு ஆறு பேர் வந்து அந்த புத்தகங்களை எழுதியிருக்காங்க. இந்த நாடு எங்கள் சொந்தம் என்ற தொகுதி மூன்று வெளிவந்திருக்கிறது. சிறகை விரி என்ற நூல் புத்தகமும் வந்து இரண்டாவது பாகமாக வெளிவந்திருக்கிறது. இந்த மூன்று புத்தகங்களுமே முகங்கள் ஆறு என்று ஒரு ஆறு கவிஞர்கள் எழுதிய கவிதைகள் இந்நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. இவர்கள் மிகவும் சிறப்பாக இந்த நூலிலே தனது கவிதை வரிகளை அழகாக கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நூலிலுள்ள அந்த கவிஞர்கள் பற்றி ஒரு ஒரு நூல் எடுத்தால் அதில் ஆறு கவிஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய கவிதைகளை ஒவ்வொருத்தராக நாம் திறனாய்வு செய்து பார்ப்போம். அவர்கள் கவிதை வரிகளிலே இடம்பெற்றுள்ள அழகான வரிகளை நம் செவிக்குள்ளே செலுத்துவோம். எனவே இந்த நூல்களை வாங்கி அனைவரும் பயனடைய வேண்டும் என்பதே எங்களுடைய ஆசை. இந்த நூலில் உள்ள செய்திகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். நூலாசிரியர்களை பற்றிய விவரங்களையும் நாம் அறிந்து கொள்வோம். முதலாவது நான் பார்க்க இந்த நூலில் இடம்பெற்ற கவிஞர் பார்த்திங்கன்னா பொற்கிளி பாவலர் வே கல்யாணகுமார் அப்படிங்கிறவர் தான் இந்த நூலில் வந்து முதல் கவிதையாக தனது முகங்கள் ஆறு கவிதையில் கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து பெங்களூரை சேர்ந்தவர். வே கல்யாணகுமார் அப்படிங்கிறவர் பெங்களூரை சேர்ந்த ஒரு கவிஞர், பொற்கிளி பாவலர் என்று அழைக்கப்படக்கூடியவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா புலவர் முத்து வேங்கடேசன் மற்றும் திருமதி சாந்தா அம்மையார்களுடைய மகனாக பிறந்திருக்கிறார். புலவர் முத்து வெங்கடேசன் அவர் தன் தந்தை கவிதை இயற்றுவதில் வல்லவர். இவரும் அதை போலவே தனது கவிதைகளை இயற்றுவதிலும் அதனை கவியரங்கில் ராகமாக பாடுவதிலும் மிக சிறந்த வல்லமை வாய்ந்தவர்.
பெங்களூர் தமிழ்ச் சங்கத்தில் பொற்கிளி பாவலர் அப்படிங்கிற விருது பெற்றவர். நிறைய நூல்களை எழுதியிருக்காங்க. உலகம் அறிந்த இயேசு, கலாமின் கனவுகள், அப்துல் கலாமின் அன்பு கட்டளைகள், சிந்து பாரதி, அமுதமொழி சான்றோர்கள், கல்யாண ராமாயணம், கவிதை மழை, புதியன விரும்பு, சக்தி கீதங்கள், நெஞ்சமெல்லாம் எம்ஜிஆர், சத்திய வெளிச்சம் போன்ற நூல்கள் பரவலாக பேசப்படுகின்ற நூல்களாக இவருடைய நூல்கள் இருக்கிறது. அவர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் இணைந்து இந்த முகங்கள் ஆறு என்ற தொகுதியிலே தன்னுடைய முதல் தொகுதியிலே அவருடைய கவிதையை வழங்கியிருக்கிறார். அவருடைய கவிதையிலே நாம் சிறந்த எல்லாமே சிறந்ததாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் நம் மனம் கவர்ந்த கவிதை வரிகளை நான் எடுத்திருக்கிறேன். அந்த கவிதை வரிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனவே அதை பற்றி நாம் காண்போம். பொற்கிளி பேவ பாவலர் வே கல்யாண்குமார் அவர்கள் பெங்களூரிலிருந்து தனது கவிதை வரிகளை அழகாக கொடுத்துள்ளார். அதிலே எனது மனம் கவர்ந்த கவிதை வரிகளை தங்களோடு அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் பார்த்தீங்கன்னா அவர் எழுதியிருக்காரு, உண்டு கழித்திட உறங்கி மடிந்திட வந்து பிறந்தாயோ என் தமிழா. எப்படி கேட்டிருக்காரு பாருங்களேன். எடுத்ததுமே உண்டு கழித்திட உறங்கி மடிந்திட வந்து பிறந்தாயோ என் தமிழா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் வந்து எதுக்கு இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி அழகாக வந்து தன் கவிதை வரிகளிலே அந்த வரிகளை அழகாக கொடுத்திருக்கிறார். சங்கத்தமிழ் பாட்டில் என்னை சந்தனமாய் இழைத்து கொண்டேன் அப்படிங்கிறார். சங்கத்தமிழ் பாட்டில் அவரை சந்தனமாய் இழைத்து கொண்டதாக தன் கவிதை வரியிலே அழகாக கொடுத்திருக்கிறார். மேலும் தமிழை பேசுடா தங்கமே அப்படின்னு ஒரு கவிதை தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த தலைப்பில் பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா ஆறு அறிவு இருக்க மனிதன் நாம் நம் தமிழ் மொழி தாய்மொழியாகிய தமிழை பேசுவதிலே தயக்கம் காட்டிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஐந்தறிவு படைத்த உயிரினங்களெல்லாம் அதன் மொழியிலேயே பேசிக்கொண்டிருக்கின்றன என்பதை அழகாக தன் கவிதை வரிகளை கூறுகிறார். காக்கா கூட காக்கான்னு கரைவதை பாருடா, கிளியும் குயிலும் வேறு பாஷை பேசியதடா கூறடா, பாடு கூட அம்மா என்று அழகு தமிழில் அழைக்குது, மாடு கூட அம்மா என்று அழகு தமிழில் அழைக்குது அப்படிங்கிறார். எவ்வளோ அழகாக தன் கவிதை வரிகளை கொடுத்துருக்காரு பாருங்க. காக்கா கூட காக்கா என்று கரைவதை பாருடாங்கிறாரு. கிளியும் குயிலும் வேறு பாஷை பேசியதா கூறடா அப்படிங்கிறாரு. மாடு கூட அம்மா என்று அழகு தமிழில் அழைக்குது அப்படின்னு சொல்ல, நீ மட்டும் ஏன் தமிழ் மொழியை பேசாமல் இருக்கிற அப்படிங்கிறத அழகாக தமிழை பேசுடா தங்கமே என்ற தன்னுடைய கவிதைகளை அழகாக தந்திருக்கிறார். உண்மையில் ரொம்ப சிறப்பாக இருந்தது இந்த வரிகள். அடுத்தது அதிலேயே தொடர்ந்து சொல்கிறார். ஃபுல்லாக தமிழ் மொழியின் மீது மிகுந்த பற்றுடையவராக தன்னுடைய கருத்துக்களை அதிகமாக பகிர்ந்திருக்கிறார். அதில் வந்து அவர் சொல்கிறாரு, அம்மாவை மம்மி என்றாய், அப்பாவை டாடி என்றாய், மனைவியை ஒய்ஃபு என்றாய், வாழ்க்கையை லைஃபு என்றாய், கத்தியை நைஃபு என்றாய், புத்தியை ஏன் இழந்தாய், ஆசை தமிழை ஏன் மறந்தாய் அப்படின்னு கேட்குறார். எவ்வளோ சிறப்பானது பாருங்கள். எல்லாமே நம்ம ஆங்கிலத்தில் தான், நம் வீட்டில் இருக்கக்கூடிய பல பொருள்களை நாம் ஆங்கிலத்தில் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அது கவிதையாக அழகாக ஆசை தமிழை ஏன் மறந்தாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்கிறது ஐயா. தமிழிலே பேச தயக்கமா தங்கமேன்னு கேட்குறார். நம் தாய்மொழி உன்னுடல் அங்கமே அப்படிங்கிறார். தமிழில் பேசுகிறதுக்கு உனக்கு தயக்கமா, நம் தாய்மொழி என்பது உன் உடலினுடைய அங்கமே என்கிறார். அப்போ நாம் ஒரு அங்கத்தை தொலைத்து விட்டு அலைவதாக அவர் இங்கே ஒரு உள்ளுரை வைத்து அழகாக தன் கவிதை வரியிலே கொடுத்திருக்கிறார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்கிறார், பொங்கல் வந்தது அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. பொங்கல் வந்ததுன்னா மகிழ்ச்சி, ஏன்னா பொங்கல் வந்தது. அப்போ எப்படி கே அதை அதில் ஒரு இடித்துரை வைத்திருக்கிறார். எப்படி இடித்துரை வைக்கிறார்னா, பொங்காத தமிழனுக்கு பொங்கல் வந்தது அப்படிங்கிறார். பொங்காத தமிழனுக்கு பொங்கல் வந்ததுங்கிறார். எதுக்குமே பொங்காமல் நம்ம பாட்டுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளை வந்து இடித்துரைத்து சொல்கிறார். புது பானையில் புத்தரிசி பொங்கி வந்தது அப்படிங்கிறார். பொங்காத தமிழனுக்கு பொங்கல் வந்தது, புது பானையில் புத்தரிசி பொங்கி வந்தது அப்படின்னு சொல்லி தன் கவிதை வரியிலே கொடுத்திருக்கிறார். அடுத்து இளைஞர்களுக்கு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். இளைஞர்களுக்கு, ஓடி ஆடி விளையாடும் வயதில் பீடி பிடிக்கிறாய், ஓடி ஆடும் விளையாடும் வயதில் பீடி பிடிக்கிறாய், உலகம் இங்கே தலைகுனிய மதுவை குடிக்கிறாய், பார்ட்டி டான்ஸு என்று கூறி இரவில் அலைகிறாய், பண்பாடு பணிவு இதனை தூக்கி எறிகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். எவ்வளோ அழகாக இளைஞர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து அப்படி படம் பிடித்து தன் கவிதை வரிகளிலே காட்டியிருக்கிறார். மிக சிறப்பாக இருந்தது இவருடைய கவிதை வரிகள். எனக்கு இதெல்லாம் மனம் கவர்ந்த வரிகள். ரொம்ப நான் படித்த வரிகளிலே மிகவும் மனம் கவர்ந்தது இந்த வரிகள்லாம். அடுத்து சொல்கிறாரு, அடுத்து நம்மை வந்து ஊக்கப்படுத்தக்கூடிய கவிதையாகவும் அவர் கொடுத்திருக்கிறார். கண்ணீர் எல்லாம் புன்னகையாகும் அப்படிங்கிறார். நம் கண்ணீர் கூட காலப்போக்கில் புன்னகையாகும், எதுவும் கடந்து போகும் இல்லையா? இதெல்லாம் நமக்கு இன்று இருக்கக்கூடிய இதுவும் நம் கூடயே இருக்க போவதில்லை, கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்பது போல தொடர்ந்து வரும் துன்பத்திலும் தோன்றும் ஒரு நற்பொழுது அப்படிங்கிறார். தொடர்ந்து வரக்கூடிய துன்பத்தில் கூட தோன்றும் ஒரு நற்பொழுது அப்படிங்கிறார். கல்லும் கனியாகும் காலத்தின் தாழ் திறக்கும் அப்படிங்கிறார். காலத்தோட தாழ்பால் திறக்கும் நமக்கும், அதுவரையும் நாம் காத்திருக்க வேண்டும் என்பது போல கண்ணீரெல்லாம் புன்னகையாகும் அப்படின்னு சொல்லி தன் கவிதை வரியிலே அழகாக சிறப்பான இந்த வரிகளை வந்து கொடுத்திருக்கிறார்.
அதற்கு அடுத்தாற்போல் பார்த்திங்கன்னா துணிந்து நில் அப்படிங்கிறார். அது ஒரு பாடல் போலவே இருந்தது, பாடலும் போலவே இருந்தது எனக்கு அந்த வரிகளை படிக்கும்போது. துணிவு கொண்ட நெஞ்சிலே தோல்வி என்பது இல்லையே, இலையுதிர்ந்த பின் வசந்தம் தானடா. உண்மைதானே, இலையுதிர்ந்தால் அந்த மரம் வாடிவிடாதே, அதற்கடுத்து அதற்கு வரப்போகிறது வசந்தம் தானே. அதுபோல் வாழ்க்கையில் துன்பம் வந்தாலும் அதற்கடுத்து நமக்கு ஒரு வசந்தம் வீசும் அப்படிங்கிறாரு. அதனால் எதற்கும் துணிந்து நில் அப்படின்னா துணிவு கண்ட நெஞ்சிலே தோல்வி என்பது இல்லையே அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு பாடல் வரி போல தன் கவிதையை, பாரதிதாசனுடைய பாடல் வரிகள் போல் அந்த கவிதை வரிகள் இருந்தது. மிகவும் சிறப்பாக தன் கவிதையை வந்து அந்த முகங்கள் ஆறு தொகுதியில் முதல் தொகுதியில் கவிஞர் வே கல்யாண்குமார் அவர்கள் வந்து சிறப்பாக கொடுத்திருந்தார்கள். மிக சிறப்பு. அதை படிக்க படிக்க மீண்டும் மீண்டும் அந்த வரிகளை எல்லாம் படித்து கொண்டே இருக்கணும் போல் தோன்றுகிறது. எனவே இந்த வரிகளை அதில் கண்டு நீங்களும் அதை படித்து மகிழ்ந்திட அந்த நூலை வாங்கி படியுங்கள். அந்த நூலாசிரியர் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வே கல்யாண்குமார், பொற்கிளிப்பாவலர், பெங்களூர். அவர்தான் இந்த கவிதையில் முதல் கவிதையாக அவர் இடம்பெற்றிருக்கிறது, அவருடைய கவிதைகள் இந்த நூலில். எனவே நூல் பற்றி அறிவோம், நூலாசிரியர் பற்றி அறிவோம், அதனை திறனாய்வு செய்வோம் என்று கூறி இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் வெளியான பல்வேறு வகையான நூல்களை பெற்று அனைவரும் படித்து மகிழ்ந்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி. இந்த நூல் திறனாய்வு செய்த என்னுடைய பெயர் ரா கல்யாணி. நான் தமிழாசிரியராக பணியாற்றுகிறேன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.